ஒரு சில மக்கள் கேட்கறது உண்டு, நம்ம கௌடிய பரம்பரையில் இருக்கோம், நமக்கும் விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கும் என்ன சார் சம்பந்தம்? ஏன் பிரபு இதை நம்ம படிக்கிறோம்? இதை நம்ம ஏன் படிக்கணுமா? நம்ம என்ன சொல்றோம், ஒரே ஒரு தடவை ராமான்னு சொன்னா 1000 விஷ்ணு நாமத்துக்கு சமம். அப்ப நம்ம என்ன பண்ணலாம், வெறும் ராமான்னு சொல்லிட்டு போயிடலாம் இல்லையா? ஏன் நம்ம உட்காந்து 1000 பேரை படிச்சுட்டு இருக்கணும் இல்லையா? இந்த கேள்வி எல்லாரும் கேட்கறது உண்டு. ஸோ அப்ப என்ன பதில் அதுக்கு அப்படின்னா, சைத்தன்ய மகாபிரபுடைய லீலையில பார்த்தோம்னா சைத்தன்ய சரிதாமிரத்துல ஸ்ரீவாஸ் பண்டிதர் அப்படின்னு இருந்தார். ஸ்ரீவாஸ் பண்டிதர். அந்த ஸ்ரீவாஸ் பண்டிதர் என்ன பண்ணுவார், சைத்தன்ய மகாபிரபு எப்ப பார்த்தாலும் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணுவாரு, ஸ்ரீவாஸ் பண்டிதர் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை நல்லா மனப்பாடமா வச்சுட்டு இருப்பாரா. அதை சொல்ல சொல்ல சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணுவார், அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுவார். ஈவன் சைத்தன்ய மகாபிரபுடைய சிஷ்யர்கள், அவர்களுடைய மாணவர்கள் இருந்தாங்க இல்லையா, குருகுல மாணவர்கள் சம்ஸ்கிருதம் படிக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்களா, விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை தினசரி உச்சாரணம் பண்ணுவாங்களா. அன்னைக்கு இது ஒரு பெரிய கலாச்சாரமாவே இருந்தது. இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய பழக்கமாவே இருந்தது, ஒரு பெரிய கலாச்சாரமா இருந்தது. இன்னைக்கும் கூட நிறைய வயசான மக்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை தினமும் சொல்லாம சாப்பிட கூட மாட்டாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு அந்த பழக்கம் இருக்கு, விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஞாபகம் இருக்கு, எங்க பாட்டில என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்க சின்ன பசங்களா இருக்கும்போது தினசரி விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை டேப்ல போட்டு விட்டுருவாங்க, எம் எஸ் சுப்புலட்சுமி பாடுறது. தினசரி அதை என்ன பண்ணுவாங்க, கேட்டுட்டு அதை சொல்லிட்டு தான் என்ன பண்ணுவாங்க, சமைக்கவே போவாங்க. இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, எல்லாமே போக போக எல்லாமே குறைஞ்சிருச்சு. நம்ம சொல்றோம், நாங்க ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்றோம், இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், நம்ம விட்டுட்டு ஹரே கிருஷ்ணா மந்திரமும் சரியா சொல்றது கிடையாது, விஷ்ணு சஹஸ்ரநாமம் நம்ம கிட்ட இருந்து போயிடுச்சு, தூங்கிட்டே சொல்லிட்டு இருக்கோம், அப்புறம் போனை பார்த்து சொல்லிட்டு இருக்கோம். எனிவே, ஸோ அதனால இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் அப்படிங்கிறது நம்ம கௌடிய சம்பிரதாயத்துக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதை ஸ்ரீவாஸ் பண்டிதர் சொல்லியிருக்கார், சைத்தன்ய மகாபிரபு கேட்டிருக்கார். அது மட்டும் இல்லாம பலதேவ வித்யாபூஷன், நம்ம கௌடிய பரம்பரையில் ரொம்ப முக்கியமான ஆச்சாரியர். அந்த பலதேவ வித்யாபூஷன் என்ன பண்ணியிருக்காரு, இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு வியாக்கியானம் கொடுத்திருக்கார். இது தேவையில்லை, கௌடிய பரம்பரைக்கு தேவையில்லை, அவர் என்ன பண்ணியிருக்க மாட்டாரு, வியாக்கியானத்தை கொடுத்தே இருக்க மாட்டார். பலதேவ வித்யாபூஷனோட மிகப்பெரிய பங்கு என்னது, பங்களிப்பு என்னது இந்த கௌடிய பரம்பரைக்கு? பகவத்கீதை கொடுத்திருக்காங்க. அது விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூர் கொடுத்திருக்காரு. கோவிந்த பாஷ்யம், வேதாந்த சூத்திரத்துக்கு ஒரு விளக்கம் யார் கொடுத்ததா, பலதேவ வித்யாபூஷன் தான். ஏன்னா வேதாந்த சூத்திரத்துக்கு வியாக்கியானம் இருந்தா மட்டும்தான் ஒரு பரம்பரையை ஏத்துப்பாங்க. ஸோ அப்ப நம்ம பரம்பரையை நிலைநாட்டுனவரே யார் தான், பலதேவ வித்யாபூஷன் தான். அவருக்கு தெரியாதா என்ன கௌடிய பரம்பரைக்கு எது முக்கியம் எது முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு வியாக்கியானம் கொடுத்திருக்காரு.
நாமார்த்த சுதா அப்படின்ற வியாக்கியானத்தை கொடுத்திருக்காரு. ரொம்ப அழகான வியாக்கியானம். ஸோ இப்படியாக இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் அப்படிங்கிறது பலதேவ வித்யாபூஷன் கொடுத்து பார்த்திருக்கோம். அதே போல பக்தி வினோத் டாக்கூர், ஸ்ரீல பக்தி வினோத் டாக்கூர் என்ன பண்ணியிருக்காரு, அவரும் ஒரு வியாக்கியானம் கொடுத்திருக்காரு விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு. அவரும் விளக்கம் அவரை கொடுத்திருக்காரு. பிளஸ் இந்த நாமார்த்த சுதா அப்படின்ற விஷயத்தை என்ன பண்ணியிருக்காரு, சேர்த்து ரெண்டு புஸ்தகம் சேர்த்து என்ன பண்ணியிருக்காரு, அவர் பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. அதனால இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் அப்படிங்கிறது கண்டிப்பா கௌடிய பரம்பரைக்கு ஏற்ற விஷயம் தானே தவிர இது நமக்கு சம்பந்தம் இல்லாத விஷயம் கிடையாது. அது மட்டும்.